ஹாய் மச்சி.
மச்சி குட்டி
வாய்ஸ் கேட்கல. ஆ கேக்குது. ஏய், எங்க வீட்ல ஒரு குட்டி இருக்கு. ஆனா வந்து
என்ன பண்றது மாப்ள?
ம். ஆ சொல்லு மாப்ள.
பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் எல்லாம் பாத்தியா இல்லையா?
மாப்ள உன் போட்டோ உன்னோடது இப்படி இருக்கு மாப்ள.
ஓகே, அப்படியே வச்சுக்கோ.
ஆ உந்து இப்படி இருக்குடா. உந்து இது பண்ண. ஆ இப்பதான் மாறுது. ஆ கரெக்டா இருக்கு.
அடுத்த யூடியூபரை ட்ரைன் பண்ணிட்டு இருக்கோம்ல.
அடுத்த யூடியூப்ல ட்ரை அப் பண்ணிட்டு இருக்கியா? Okay okay. நானுமே அதேதான் குழந்தைய பாத்துக்கணும். கீழே என் தங்கச்சி குழந்தை இருக்கா. அவ வேற சரி நின்றா நான் அப்புறம் குளிக்கிறேன், நீ போயிட்டு வா, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடலாம் அப்படின்னா. சரி ஓகே.
அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு ரெடி ஆயிட்டு வந்திருக்கீங்க.
லைவ் லைவ்ல இருக்கா? ஐயோ. சரி சரி. என்ன மாப்பிள்ள, யாராவது வருவாங்க பார்த்தா யாரும் வரல.
வருவாங்க வருவாங்க வருவாங்க, இனிதான் வருவாங்க. கண்டஸ்டன்ட் லிஸ்ட் நீ தான் மாப்பிள்ள சொன்னாதான் மாப்பிள்ள வருவாங்க. பாத்தியா இல்லையா? கண்டஸ்டன்ட் லிஸ்ட் பயங்கரமா இறங்கிருக்காங்க, களத்துல இறக்கிருக்காங்க.
கண்டக்டர். ஆமா மாப்பிள்ள, பயங்கரமா இருக்கு.
என்னது மாப்பிள்ள
யார் யாருன்னு தெரியுமா?
தெரியுமா? ஒரு 16 பேர் லிஸ்ட் இருக்கு பாத்துக்க.
மாப்பிள்ள அதுக்கப்புறம் வந்துட்டு நான் லைவ் எப்ப ஆரம்பிக்கிறாங்கன்றது கூட நியூஸ் வந்துச்சு மாப்பிள்ள.
அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, அக்டோபர் வந்து 5 ஸ்டார்ட் பண்றாங்க மாப்பிள்ள. ஸ்டார்ட் பண்ணிட்டு, ஆமா அக்டோபர் 5 ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி 18 முடிக்கிறாங்களா மாப்பிள்ள.
அக்டோபர் 5.
இதான் மாப்பிள்ள டேட்டு.
போன சீசன் பயங்கரமான ஃபிளாப். அதே மாதிரி கொண்டு வராம விஜய் சேதுபதி எப்படி கொண்டு போறாருன்னு தெரியல. ஆனா அட்டு ஃபிளாப் மாப்பிள்ள போன சீசன்ல.
ஆ இல்ல மாப்பிள்ள, ஆனா இந்த சீசன் வந்து பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாப்பிள்ள பாப்பா கொஸ்டின் பேப்பர் தூக்கிட்டு போகுது.
அதே கொஸ்டின் அதை வச்சுதாம்மா உங்க அப்பா பார்த்து சொல்லணும். ஏமா அதை தூக்கிட்டு போற
எழுதிருக்கான். அதாம்மா
பாப்பா, அது கொடுத்துருமா.
அதை கொடுத்துருமா, அதை வச்சுதாம்மா ப்ரோக்ராம் பண்ண முடியுது. இதை பார்த்தாதாம்மா அடுத்த வாரம் ப்ரோக்ராம்.
மச்சி ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு 15 பேர் லிஸ்ட் வந்திருக்குல்ல.
ஆமா ஆமா
அது யார் யாரெல்லாம் தெரியும்ல உனக்கு?
தெரியும் மாப்ள. ஃபரீனா இரு.
அது ஃபர்ஸ்ட் வந்து அந்த விஜே பார்வதினு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆமா ஆமா.
அவங்க வராங்க மாப்பிள்ள, ஓகேவா? இப்ப அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப தைரியமான பொண்ணு நினைக்கிறேன்.
ஏய்
அதே போல அவங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப தைரியமான பொண்ணு, ஓகேவா?
எப்படி தைரியமா Vijay tv க்கு வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா தைரியம் வந்துரும் மாப்ள.
இல்ல மாப்பிள்ள, அந்த பொண்ணு ஆல்ரெடி கொஞ்சம் தைரியமா இருக்கும். அதே போல இதுக்கு முன்னாடி வந்து சர்வைவர் சீசன் இருக்குல்ல,
ஆமா ஆமா ஆமா.
அதுலயும் வந்து அந்த பொண்ணு இருந்திருக்கு. என்ன மாப்பிள்ள, பாப்பா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது போல இருக்கு.
பாப்பா வேற ஒண்ணும் இல்ல, நீ தைரியமான பொண்ணுன்னோட பாப்பா நினைச்சிச்சு.
ஆ அப்படியா?
இல்லம்மா, பிக் பாஸ்ல Vijay tv ல இருந்து பார்வதினு ஒருத்தங்க போறாங்க, அவங்கதான். நீ தைரியமா வந்துரு என்ன, ஓகேவா? இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க. ஆமா ஆமா ஆமா.
விஜே பார்வதி வந்தாலே களை கட்டும் மாப்ள. உண்மையாவே விஜே பார்வதி வந்து போச்சு, அவ்வளவுதான்.
களை கட்டும். ஆமா, இப்ப அந்த விஜய் பார்வதி வேற இருக்காங்க. சோ இப்ப அவங்கள பத்தி பாக்கணும்னா வந்துட்டு அதான் நான் சொல்ற மாதிரி வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவாங்க. என்ன பாப்பா
ஒன்னாலதான்டா இப்போ நீ அப்பவே லைவ்ல வந்திருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுடா.
கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணாங்க.
இங்க பத்தியா இல்லையா?
அப்படியா? இப்ப கூட ஒண்ணும் இல்லை, ஈவினிங் மேல வரேன். இப்ப வெளியே போறேன் ஆக்சுவலா.
வாய்ப்பே கிடைக்காத அஸ்வின் வேற களை இறக்குறாங்க தெரியும்ல.
மச்சான், ஆமா மச்சான், நல்ல ஒரு ஹேண்ட்ஸமான பையன் தான், நல்ல ஃபேமஸ் ஆனார் குக் வித் கோமாளியில. இருந்தாலுமே ஒரே ஒரு இன்டர்வியூல அவரோட பேரையே மொத்தமா கெடுத்துட்டாப்புல அவரு. ஒரே ஒரு இன்டர்வியூ தான் கொடுத்தாரு.
வாய் வாய்
ஒரே ஒரு இன்டர்வியூ, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு.
மாப்ள.
அவரை ஸ்லீப்பிங் ஸ்டார் ஆக்கிட்டு அவரை முடிச்சு விட்டாங்க.
ஆமா மாப்ள, ரஜினி சொல்ற மாதிரிதான் மாப்ள. மேல எப்ப வேணாலும் மேல போவோம், கீழே வருவோம், முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க.
யாரோ கமெண்ட் பண்ணிடுறாங்க, ஹிந்தியில பண்ணிடுறாங்களே, பாடி பில்டர் மசில் ஸ்ட்ராங்.
மாப்ள எது என்ன ஸ்கேமா மாப்ள?
இல்ல ஸ்கேம்ல இல்ல மாப்பிள்ள, ஏதோ ஹிந்திக்கார ஏதோ மெசேஜ் போட்டிருக்காங்க மாப்பிள்ள.
ஹிந்தி வாழ மாப்ள நீ ஃபரீனா
மாப்பிள்ள யார் யார் லைவ்ல வந்தா பார்க்க முடியுமா உன்னால? நம்ம பசங்க யாராவது வருவாங்களா?
இல்ல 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 முடியாது. ரெண்டு பேர் ஏதோ நம்மளுக்கு லைக் பண்ணிட்டு போயிருக்காங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள அது இல்ல மாப்பிள்ள, நம்ம பசங்க மட்டும் வரக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு என்ன நாள் தெரியல.
இன்னைக்கு என்ன நாள்?
அதுதான்.
இப்போ Vijay tv ல இருந்து ஃபரீனான்னு ஒருத்தவங்களை இறக்கிருக்காங்க தெரியுமா? பாரதி கண்ணம்மா சீரியல் பாத்திருக்கியா?
ஆமா ஆமா மச்சான், அந்த பொண்ணு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பொண்ணு தான். ஸோ அவங்களுமே வந்து ஒரு நல்ல ஒரு பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
ஸ்ட்ராங்கான பொண்ணுங்கிறத விட வில்லி சீரியல்ல பயங்கரமான வில்லி.
ஆமா, அதேதான் சீரியல்ல வில்லி. அதே சீரியல் நடிச்ச எல்லாருமே வந்து பிக் பாஸ் வந்திருக்காங்களா? இப்ப இந்த பொண்ணு மட்டும் தான் பாக்கின்னாங்க.
ஏய் எப்படிடா
ஸோ இவங்களும் வந்து இப்ப களை கட்ட போறாங்க.
ஆல்ரெடி பாரதியும் இறக்கிட்டாங்க, அந்த கண்ணம்மாவையும் இறக்கிட்டாங்க.
ஆமா ஆமா, இப்ப அந்த கேரக்டரோட வில்லியா இருக்காங்க.
இப்போ வந்து வில்லியும் இறக்கிடலாம் முடிவு பண்ணிட்டாங்க போல.
முடிவு பண்ணிட்டாங்க. ஆமா லைவ்ல வரவங்க மெம்பர்ஸ் கம்மியாவே போகுது.
இல்ல மாப்ள,
சரி விடாத. ஆ
இல்ல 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 வருவாங்க வருவாங்க. பூனம் பஜ்வா வருது மாப்ள, தெரியும்ல?
ம். மாப்பிள்ள ஆமா, பூனம் பாஜ்வா ஓகே, நல்ல ஒரு ஆக்ட்ரஸ் தான் அவங்க. ஆனா அவங்க வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை சமாளிப்பாங்களான்றது எனக்கு தெரியல மாப்பிள்ள.
ஏன்டா பூனம் பஜ்வா படத்துல உள்ள மாதிரியே ரியாலிட்டியில எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறியா? வெட்டு குத்து தான் இறங்குனா.
அப்படியா? ஆமா மாப்பிள்ள, விஷா இன்னொரு ஜீவா கூட ஒரு படத்துல இருக்குங்க. ஏதோ ஒரு படத்துல கொஞ்சம் நல்லா ஒரு எட்டு குத்து மாதிரி ஒரு படம் சீன் வரும். பூனம் பாஜ்வா நட்சத்திரா?
இல்ல, சுந்தர்சி அரண்மனையில ஃபுல்லாவே பூனம் பஜ்வாவை தான் வச்சிருந்தாப்புல, வச்சு நடிச்சு எடுத்திருந்தாப்புல.
ம்.
அதனால பூனம் பஜ்வா ஓரளவுக்கு வந்துச்சுன்னா எப்படி, ஏன்னா ஒரு பெருசு 2, 3 பெருசுங்களை இறக்கி போட்டோம்னு வச்சுக்கேன், கரெக்டா இருக்கும்.
ஆ,
ஏதாவது சண்டை கிண்டை போட்டு தலைமுடி கரெக்டா இருக்குன்னு பூனம் பஜ்வாவை இறக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா பூனம் பாஜ்வா வராங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மச்சான் இவங்க அந்த ஆக்ட்ரஸ் யோகலட்சுமி இருக்காங்கல்ல, அந்த ஹார்ட் பீட்ல நடிச்சாங்களே
யாரு மாப்ள?
யோகலட்சுமி ஆக்ட்ரஸ், அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியில ஹீரோயினா வராங்கல்ல,
ஆமா.
அவங்களும் வராங்கன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. உன் சைட்ல இருந்து கன்ஃபார்ம் அது? ஏன்னா நீ தான் கன்ஃபார்ம் லிஸ்டோட வச்சிருப்ப. அது பாப்பா பேப்பர் தூக்கி போயிச்சா உங்ககிட்ட இருக்கா?
இருக்கு மாப்ள. சபானா வருது மாப்ள. அதுவும் செம்பருத்தி சீரியல் பாத்திருக்கியா ஜீ தமிழ்ல?
ஆமா ஆமா, சபானா மாப்பிள்ள. அதே போல சபானா பத்தி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். அவங்க ஏதோ வெப் சீரிஸ் நடிக்கிறாங்களாம். ஸோ அதனால வந்து சபானா வந்து வாய்ப்பு கொஞ்சம் கம்மியா இருக்குன்ற மாதிரி பேசிக்கிறாங்க.
ஓ! வெப் சீரிஸ் போறாங்க.
சபானா வந்து அபிஷியலா கன்ஃபார்ம் ஆயிட்டாங்க. ஆனா வந்து இப்போதைக்கு நியூஸ் கேள்விப்பட்ட வரையும் அவங்க வந்து வெப் சீரிஸ் ஏதோ நடிக்கிறான்றதுனால இப்ப வந்து சிடபிள்யூசி வராங்கல்ல குக் வித் கோமாளியில, ஸோ அது கொஞ்சம் நல்லா பண்றாங்க சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேம் கிடைச்சி ஒரு வெப் சீரிஸ் ஒன்று ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு.
ஆமா.
ஸோ அதை அவங்க பக்காவா பண்ணுவாங்கன்றதுனால அவங்களுமே அந்த இதை எடுத்துட்டாங்க.
ம்.
எடுத்துட்டு இப்ப வந்துட்டு அதனால வந்து பிக் பாஸோட வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து பறிபோகும் நிலைமையில இருக்கு.
ஓ! அப்படி சொல்றியா? எப்படியுமே குக் வித் கோமாளி முடிஞ்ச உடனே தானே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சோ அதனால அவங்களுக்கு, ஏன்னா மாப்ள இப்போதைக்கு ட்ரெண்டிங்ல யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சபானா வந்து குக் வித் கோமாளில நல்லா பண்ணிட்டு இருக்குல்ல. சோ அது முடிஞ்ச உடனே அப்படியே தூக்கி போட்டு ட்ரெண்டிங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு Vijay TV பக்கா மாஸ்டர் பிளான் போடுவாங்க மாப்ள.
ஆமா, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
சோ அதனால சபானா.
ஓகே ஓகே, பாப்போம் ஆனா வராங்களான்றது. ஏன்னா எனக்கு பத்தி 50-50 தான் அவங்க இப்ப சபானா வர்றது.
ஆ, ம், ம். குறைஷி Vijay டிவில அந்த கலக்க போவது யாருல குறைஷி தெரியும்ல?
ஓகேவா? நம்மள குரேஷி வந்துட்டு நிறைய ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. அதே போல வந்து அவர் வந்து காமெடி பண்ணாலுமே யாருமே வந்து ஹர்ட் பண்ணாம ஒரு நல்ல ஒரு காமெடி பண்ணுவாப்ல குரேஷி.
ஆமா மாப்ள. பாத்துக்கிற 4 பேர்ல அதுலயும் ஒருத்தன்.
அதனால
ஆமா.
அதனால குரேஷி வந்துட்டு கொஞ்சம் ஒரு அவர் உள்ள வந்தாருன்னா அவரோட சாய் அவர் டாப் 5 சான்ஸ் இருக்குன்னு நான் இப்பவே சொல்லுவேன். குரேஷி வந்து உள்ள வந்தாருன்னா.
குறைஷி.
ஆமா, ஏன்னா குரேஷி மேல வந்துட்டு நிறைய பேருக்கு ஆல்ரெடி வந்துட்டு அவர் கலாய்க்கிறதுமே சரி, அவர் பண்றதுமே சரி, எல்லாமே வந்து ஒரு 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 அளவு வந்து மாறாது.
ம்.
ஸோ அதனால வந்துட்டு அவர் வந்துட்டு அதே போல நல்லாவும் அந்த வீட்டுக்குள்ளேயே அவர் வந்து மேனேஜ் பண்ற திறமை இருக்கு. அதே போல மக்களுமே அவரை வந்து ஒரு நல்ல ஒரு இதுவா பார்ப்பாங்கன்ற ஒரு இது இருக்கு குரேஷி மேல.
குறைஷி. எது எப்படியும் ஒரு
இது எனக்கு மட்டும் இல்ல, நிறைய நம்ம நம்ம வியூவர்ஸ் யாராவது குரேஷி பத்தி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க, யாராவது லைவ்ல இருந்தீங்கன்னா.
நீ கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னோம்னா அந்த பார்த்த 3 பேர்ல 2 பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஐயோ மாப்பிள்ள, பார்த்த 3 பேரும் போயிட்டாங்களா?
இல்ல குறைஷி வந்தா ஏதாவது காமெடிக்கு பஞ்சம் இருக்காது. ஏதாவது காமெடி வச்சு ஓட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க. இந்த சீசனாவது டிஆர்பி ஏத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்க.
ஆ சரி, நான் பாத்துறேன். ஆ
ரக்ஷன் வருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நாளா சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து சீசன் 1ல இருந்து சொல்லிட்டு மாப்ள ரக்ஷன் ரக்ஷன் சொல்லிட்டு.
அப்படியா? ஓகே.
ரக்ஷன் வருவாப்ல.
இங்க பாரு, எங்க வீடு குட்டி பிரக்யா.
பாப்பா பிக் பாஸ் பாப்பா மாப்ள.
பாப்பாக்கு தெரியாது மாப்பிள்ள பிக் பாஸ்லாம்.
ஏன் டேய் என்ன பல்லு போன கிழவில இருந்து பால் குடிக்கிற பிள்ளை சீசன் பாரு.
பாப்பா பிக் பாஸ் பாக்குறியா பிரக்யா? அதான் ஆய் சொல்லு, ஆய் சொல்லு, ஆய் சொல்லு. நம்ம வியூவர்ஸ்க்கு ஆய் சொல்லு.
ஹாய் சொல்லு. வியூவர்ஸ் 2 பேர் இருக்காங்க, உங்களுக்கு ஹாய் சொல்லு.
செருப்புலாம் காட்டக்கூடாது.
இது.
சரி, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. மாமா ஆய் சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹாய்.
அது கேட்காது நீ. இப்ப சொல்லுங்க.
அந்த புவி அரசு யார் மாப்ள? புவி அரசு டான்சர்.
மாப்பிள்ள அவர் வந்து டான்சரு, பாக்ஸரு, ஒரு நல்ல ஒரு ஜிம் பாடியான ஆள் எடுப்பாங்களா, இப்ப பாலாலாம் எடுத்துப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு ஆளு.
ஏன்னா பிக் பாஸ்க்குள்ள போனவொடனே ஹெல்த் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு தம்பிள்ஸை தூக்கிட்டு காலையில ஆனா நான் ஒரு 10 மணிக்கு ஒரு 4 பேர் தேவை.
ஆமா
அதான் புவி அரசு போல.
ஆமா ஆமா, அந்த மாதிரி கேரக்டர் தான் புவியரசு இருக்காங்க. பட் அவருக்குமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி தான் சொல்றாங்க அவரை பத்தியுமே.
மாப்ள வெளியில இருந்து போகும்போது எல்லாரும் தான் போவாங்க.
ஒரு
வெளியில வரும்போது தான் 90.
ஆனா ஆனா உள்ள அது உள்ள போகும்போது தான் தெரியும், அது பிக் பாஸோட அந்த ஒரு இதுவே தெரியும்.
திவ்யா துரைசாமி இறக்குறாங்களா மாப்ள? டெஸ்லா.
டெஸ்ட்ல, ஆமா மாப்பிள்ள, டெஸ்ட்லாம் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சொல்லவே தேவையில்ல, ஆல்ரெடி அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்க உள்ள போய் என்ன பண்ணுவாங்கன்றது, உள்ள போனா உள்ள போயிட்டு வந்து அவங்களுக்கு ஃபேன்ஸ் இருப்பாங்களான்னு தெரியல, பாப்போம்.
பாலசரவணன் தெரியல மாப்ள உனக்கு? இந்த ஒரு காமெடி பண்ணிட்டு இருப்பாப்ல பாலசரவணன் தெரியுமா?
ஆமா மாப்பிள்ள, லாஸ்ட் லாஸ்ட் 2 வருஷமாவே அவர் வந்து வருவாங்கன்ற மாதிரி தான் போயிருந்தது. புலி வருது புலி வருதுன்னு சொன்ன மாதிரி ஒரு லாஸ்ட் 2 வருஷமாவே அவர் வந்து வருவாங்கன்னு தான் சொல்லியிருந்தாரு. ஆனா இந்த சீசன் கண்டிப்பா வருவாரு அவரு.
ஏன்னா பாலசரவணன் வந்து போனா காமெடியா இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் சரி அவரும் வந்து உள்ள இறக்கலாம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க.
ம்.
நம்ம எதிர்பார்க்கறது யாரு? பூனம் பஜ்வா தான்.
பூனம் பாஜ்வா தானா? ஓகே மாப்பிள்ள, பூனம் பாஜ்வா ஆனா உள்ள வந்துட்டு தாங்குவாங்களா தெரியல. ஆனா நீ வந்து பூனம் பாஜ்வாக்கு ரொம்ப ஒரு ஃபேன் கூட இருக்கு, பயங்கர ஃபேன் கூட இருக்கு. சரி இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
மாப்பிள்ள 90s kids நிறைய பேர் பூனம் பஜ்வா தானே மாப்ள. நீங்க வந்து 2K kids.
ஆ.
பாப்பா என்னடா கம்மி
இங்க வா.
மாப்பிள்ள பிக் பாஸ் சீசன் 9 ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நீ அப்படியே ரிவ்யூ பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடு, ஓகேவா? ம்.
டீ போட்டுட்டுவா?
டிவிகே மாநாட்டுக்கு போனியா?
டீ
டிவிகே மாநாட்டுக்கு போனேன்னு கேள்விப்பட்டேன்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம். இல்ல 10 நிமிஷம். என்ன வேணும்? பலூன் தான். பாய் சொல்லிட்டு போ. பாய் பாய் சொல்லு.
வியூவர்ஸ் இருந்த வியூவர்ஸும் போயிட்டாங்க. பாய்.
பாப்பா பாய் சொல்லுங்க பாப்பா. ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட். சாரி மாப்பிள்ள, டிஸ்டர்பன்ஸ். எங்க பாப்பா வந்ததால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு. வா மாப்பிள்ள.
இங்கே பாத்தியா?
இதோ இப்போ உங்ககிட்ட பாப்பா வந்துச்சா?
ஆமா மாப்ள.
சரி மாப்பிள்ள, இப்ப நம்ம கடைசி என்ன என்ன பேசிட்டு இருந்தோம்?
சரி. ஆமா மாப்ள, திவ்யா துரைசாமியை பத்தி பேச அக்ஷிதான்னு ஒருத்தவங்க வராங்க தெரியுமா?
எப்பா. ஆமா திவ்யா.
சீரியல்ல பயங்கரமான ஃபேமஸ் தான் அவங்க.
ஆ ஆமா சரி, இது டான்ஸ் ஷோல கூட அவங்க இருக்காங்க சார், அவங்க பண்ணியிருந்தாங்க.
ஆமா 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 அக்ஷிதா. இப்ப
அவங்க ஒரு டான்சர் கூட.
எப்படியுமே வந்து ஒரு 6, 7 பேர் வர்ற மாதிரி இது பண்ணுவாங்க. அப்பதான் லவ் கண்டென்ட் வரும். ஸோ ஏதாவது ஒரு ரூமர் போட்டு கிளப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க தானே மாப்பிள்ள நிறைய பேர் பிக் பாஸ் பாக்குறாங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா.
வேலை வெட்டி இல்லாம ஓட்டு போடுறது. நீ கூட விஜய் பார்வதிக்கு ஓட்டு போடுவ கண்டிப்பா. அது உள்ள இறங்கிடுச்சுன்னா.
விஜய் பார்வதியா? இல்ல மாப்பிள்ள, யார் நல்லா பண்றாங்களோ அவங்கள தான் மாப்பிள்ள நம்ம ஓட்டு வைக்கணும். ஆமா மாப்பிள்ள, மாப்பிள்ள நம்ம ஏதோ பேசியிருந்தியா, என்னது பிக் பாஸ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி ஏதோ சொல்லியிருந்தியா, என்னது? நான் வேற பாப்பா இருந்தேன் சார்.
புரியல.
பிக் பாஸ் பார்த்துட்டு டெய்லி ரிவ்யூ பண்ணுவேன்.
பிக் பாஸ் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே ரிவ்யூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலான்றேன்.
கண்டிப்பா மாப்பிள்ள, நம்ம வியூவர்ஸ் எல்லாம் இப்போதைக்கு ஒருத்தர் தான் இருக்காப்ல. அந்த ஒருத்தர் அவரும் போயிட்டாரா, ஓடிட்டாப்ல. எவன்டா அவன் மாப்பிள்ள?
ஒருத்தர் இருக்காங்கன்னு சொன்னாலே சொல்லுவாங்கடா.
இப்ப மாப்பிள்ள, இப்ப எவனும் இல்ல மாப்பிள்ள. நான் வந்து நிர்வாகி வேற மாப்பிள்ள, பாத்துட்டு போறான் மாப்பிள்ள. அந்த இது வேற போல மாப்பிள்ள.
சரி ஓகே. சரி மாப்ள, க்ளோஸ் பண்ணிடலாம்.
நம்ம பசங்க எவனும் இல்லல்ல.
இல்ல இல்ல இல்ல. சரி ஓகே மாப்ள, பாய். சரி அப்புறமா போடலாம்.
ஆ ஓகே, போடலாம் போடலாம்.
சரியா ஓகேவா? கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் வீடியோ ஒண்ணு போடலாம்.
ஈவினிங்
ஓகேவா?
இல்ல மாப்பிள்ள, இப்போ ஸ்டார்டிங்னால கொஞ்சம் இதுவா இருக்கு. நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு இது பண்ணிட்டு மேட்ச் பண்ணலாம் மாப்பிள்ள.
சரி ஓகே ஓகே.
ஓகேவா? சரி நான்.